அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதரன் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான் நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருப்பது விருச்சிக ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள். விருச்சிக ராசிக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, கேட்டை நட்சத்திரம் நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டுமில்லாமல் பிறரால் எளிதில் யூகிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு செய்தியை நீங்கள் கேட்குறப்ப உங்களுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா ஃபாஸ்ட் டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் சீக்கிரமாக சில செய்திகளை மட்டும் கேட்டு நம்ம முடிச்சுக்குவோம். ஆனால் ரொம்ப போட்டு வட வட கொட கொடன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லாமல் இதான் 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 அவ்வளோதான். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இப்படி இருக்குது. அக்டோபர் அடுத்த மாதம் அது இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு இருக்குது. அதை அப்புறம் சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு வந்து ஒம்பது பத்தில் சுக்கிரன், பத்து பதினொன்று சூரியன் சஞ்சரிப்பால் கடந்த கால நெருக்கடிகள் விலகி மன நிம்மதி உண்டாகும். எடுத்தோன்னே ஒரு நல்ல வார்த்தை உங்களுக்கு மனசுக்கு இதமாக வந்து உழுதுட்டு பார்த்தீங்களா? இதுதாங்க இறைவன் செயல். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்துட்டோன்னே நல்ல இதமாக அப்பாடா ஏதோ இவ்வளோ நாள் கொஞ்சம் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது, ஏதோ இந்த ஆள் சொல்கிறான் நல்லதே நடக்கட்டும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும் நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா எல்லா விஷயமும் நல்லதே நடக்கும். அதுதான் வந்து இறைவன் செயலுங்கிறது. ஏன்னா இவ்வளோ நாள் ரொம்ப துன்பப்பட்டுட்டீங்க, இப்போ இனிமேல் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஏறி உக்காந்துக்கலாம். அப்பாடா கஷ்டப்பட்டது கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம். அதுமாதிரி காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நேர் தினசரி நேரலில் வருவேன். முடிஞ்சால் உங்களுக்கு இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துங்க. அப்புறம் வந்து கணவன் மனைவியுடைய ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர் ஆதரவாக செயல்படுவார்கள். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். என்றாலும் எதிர்பாராத வீண் விரயங்களை சந்திப்பீர்கள். பணம் நல்லா வரும், நினைச்ச அளவுக்கு உழைப்புக்கு தகுந்தாப்புல பணம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல செலவும் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த செலவை நீங்கள் வீண் செலவை மாற்றாமல் நல்ல செலவுகளாக பயன்படுத்திங்க. வீண் செலவுகளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ திடீர்னு பணம் கையில் வந்துட்டுன்னு வச்சுங்களேன், அதை எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. சேர்த்து வைக்கணும்னு நினச்சா ச சாமர்த்தியம், அதே நீங்கள் சேர்த்து வைக்கணும்னு நினச்சா கூட ஏதோ ஒரு ரூபத்தில் அது ஒரு செலவு வரதான் செய்யும். ஆனால் நல்ல செலவாக பயன்படுத்திங்க.
பண வரவுகள் சிறப்பாக வரும். வாங் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகையை பிறருக்கு கடனாக கொடுக்கும்போது கவனமாக செயல்படுவது உத்தமம். பெரிய அமௌண்ட் வந்தோடனே வாங்கலாம் சரி, கொடுக்காம ரொம்ப ரொம்ப யோசனை பண்ணிவிட்டு கொடுக்கலாமா வேணாமா. அது ஒன்றும் இல்லை. சில பேருக்கு என்னென்னா கடன் வாங்குறது ஈஸியாக இருக்கும், ஆனால் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்படாதீங்க. நம்ம தகுதிக்கு மீறி போகிறோமான்னு யோசனை பண்ணுங்க. இல்லை உங்கள் பெரியவங்கள்ட்ட கேட்டுங்க, கலந்து ஆலோசிச்சிங்க. உங்களுக்கு வர வருமானத்தை முதல்ல தொழிலில் முதலீடு போடுங்க. எதா செயலாக இருந்தாலும் கடனை வாங்கி தயவுசெய்து முதலீடு செய்யாதீர்கள். அது மிகப்பெரிய ஆபத்து. மனிதனுடைய வாழ்க்கையே வந்து நாசமாக்குறது கடனை வாங்கி தொழில் பண்ணுறது. உங்கள் சொந்த முதல்ல போட்டு தொழிலை தொடங்கிட்டு நல்லா கொஞ்சம் ஓரளவு ஸ்டேஜ் வந்த பிறகு அதுக்கப்புறம் பெரிய முதலீடு வேணும்னா நீங்கள் கடனை வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எடுத்தோன்னே ஆரம்பத்திலே இந்த தவறை மட்டும் செய்திடாதீர்கள். ரொம்ப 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 அனுபவ ரீதியாக சொல்கிறேன், தயவுசெய்து அந்த தொழிலை செய்யாதீங்க. பிறருக்கு கடனாக கொடுப்பதும் ரொம்ப யோசனை பண்ணுங்க. வியாபாரம் செய்வதற்கு போட்டி பொறாமைகள் மறைந்து லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்திற்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படும். கல்யாணமாகாத திருமணமாகாத கன்னி பெண்கள், மருமகன்கள், மணமகள்கள் திருமணம் நடக்கிறதுக்கு நல்ல உத்தேசமான மாதமாக இருக்குது. முயற்சி பண்ணுங்க. ஜாதகத்தை கொடுங்க, அங்கங்கே கொடுங்க. கண்டிப்பாக நல்ல மணமகன் மணமகள் அமைவார்கள். இன்னொன்று, சுபமுகூர்த்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள். அப்போ தான் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். சீக்கிரம் திருமணமாக திருமணம் நடக்கும். உங்களுக்கு இப்போதைக்கு இந்த கர்ப்பமான கர்ப்பமாகறதுக்கு கர்ப்பமாகாத குழந்தை வர வேண்டி உள்ளவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நல்ல மாதமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறதுனால எல்லாமே சுமூகமாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னே உள்ள கஷ்டத்தை அப்படியே தூக்கி எறிஞ்சிடுங்க கடலில். கடல் மாதா வாங்கிப்பாங்க. அதனால் இனிமேல் வர்றதை வந்து சுகபோகமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கௌரவமான பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபடுவது மகாவிஷ்ணுவை. மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். காணொலி பிடிச்சிருந்தா பிடிக்கும். நல்ல செய்திகள் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் அனைத்து ராசிக்கும் நீங்கள் இதில் பாருங்கள். நாளை பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ள உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுற என்ற இறைவன் கொடுத்த அடைமொழியை எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை பார்த்து பயன்பெறுகின்ற விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு செயலிலும் நிதானமாக செயல்படுங்க. முன்னாடி பட்ட கஷ்டத்தை மறுபடியும் நீங்கள் ரிப்பீட்டாக இழுத்துக்காதீங்க. இன்னொன்று, வாய் வார்த்தைகளை வந்து முடியும்னா முடியும்னு சொல்லுங்கள், முடியலன்னா முடியாதுன்னு சொல்லிடுங்க. பார்க்குறேன், நான் வரேன், போகிறேன், இந்த மாதிரி செயல்லாம் ஈடுபடாதீங்க. கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுங்க. ஏன் அது இல்லை, அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு போகலாம், ஏதோ ஒரு செயலில் உங்களை எதிர்பார்த்துருப்பாங்க, நீங்கள் போகக்கூடிய முடியாத சூழ்நிலை இருக்கும். அதேமாதிரி சூழ்நிலை நீங்கள் எந்த ஒரு செயலை வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுங்க. அது பல பேர் செய்கிற தவறு அதுதான். அதிகமாக வந்து பேசுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் செயலில் அதிகமாக காமிங்க. உங்களுக்கு நேரம் நல்லாயிருக்கு. நீங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. நீங்கள் வாயை கொடுத்து மாட்டினா அது ஒன்று ரெண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீண் விரயங்களை வந்து தவிர்த்துடுங்க. வாடா மாப்பிள்ளா போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம்னு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரரூவா கையில் காசு இருக்கும், எடுத்துகிட்டு போய் உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவானுங்க, ரெண்டாயிரரூவாயும் காலியாகிடும். அதுமாரி இல்லாமல் வீண் விரயங்களை தவிர்த்துடுங்க. உங்கள்கிட்ட நிச்சயம் எல்லா வல்ல இறைவன் குடிகொண்டிருக்கிறார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நீங்கள் முருகப்பெருமானை வணங்குறது உத்தமம். முருகப்பெருமான் சொல்ல எல்லாம் வல்ல இந்த ஆவணி மாதத்தில் கணபதி, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அதை வணங்குங்க. தினசரி பஞ்சாங்கத்தை பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். எல்லா செயலும் அவன் செயலே. நன்றி.